கேலி செய்வதாகவும் தேவையற்ற செய்திகளை உருவாக்குவதாகவும் இருந்து வருவதை நாம் கண்கூடாக பார்ப்போம். ஒரு ஃபார்வர்ட் செய்தி பண்ணுவாங்க, எதுவும் உண்மை இருக்காது. ஆனால் உண்மையில் ஒரு வாட்ஸ்அப் தளத்தை உருவாக்கி அதில் பல்வேறு வசதி உள்ளவர்களை சேர்த்து, வசதி இல்லாதவர்களை சேர்த்து இன்று இருபதுக்கு மேற்பட்ட ஏழைகளுக்கு அவர்களுடைய என்ன தேவை, வீட்டை அடமானம் வச்சிருந்தா அதை மீட்டுறது, ஒரு வட்டி கடல்ல போய் அவங்க இருந்தா அவங்கள வந்து மீட்கிறது அப்படிங்கிற ஒரு பெருந்தொகை. ஏன்னு கேட்டா அந்த சகோதரருடைய அனைத்து மீட்டையும் நான் கலந்துருக்கேன். பெருந்தொகை எப்படியும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல சாதாரணமா இல்லாம ஒரு ஒரு குடும்பத்தை மீட்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் தளத்தை உருவாக்கி இன்று கீழக்கரையில் வாட்ஸ்அப் தளத்தினுடைய ஒரு வாட்ஸ்அப் தளம் என்றால் இது இதற்கும் உதவும் என்ற ஒரு செயல்பாடு தன்னார்வத்தோடு செயல்படும் எனது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் நமது நட்பு என்டிஎனுடைய அட்மின் ஜனாப் எஸ் முகமது அய்யூப் கான் அவர்களுக்கு எங்களுடைய வழக்கறிஞர் அவர்கள் விருது வழங்கி கௌரவிப்பார்கள்.
பாடி பில்டர் துறையில் மாவட்டத்தில் சாதனை படைத்து வரும் அன்பு சகோதரர் இளவல் ஏ சாகுல் ஹமீது அவர்களுக்கு எங்களுடைய வழக்கறிஞர் அவர்கள்.
எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, ராமநாதபுரம் மாவட்ட சட்ட பணிகள் இயக்கக்குழுவும் கீழக்கரை சட்ட விழிப்புணர்வு இயக்கம், மக்கள் நல பாதுகாப்பு கழகம் இணைந்து இன்று நடத்திய மனித உரிமைகள் நல விழாவில் கீழக்கரை கிழக்கு தெரு நம்மதெரு நட்பு NTN வாட்ஸ்அப் குழுமத்தில் நாம் செய்த சேவைகளை அங்கீகரித்து அந்த தளத்தை நடத்தி சென்றமைக்காக அவர்கள் நமக்கு சாதனையாளர் விருது என்ற விருதை தந்து நம்மை கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லா. இந்த தருணத்தில் கிழக்கு தெரு நம்ம தெரு நட்பு NTN தளத்தில் பயணிக்கும் அனைத்து உறுப்பு அங்கத்தினர்களையும், அங்கத்தினர்கள் விட நம்முடைய சொந்த பந்தங்கள் தான் அவர்கள், அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, NTN தளத்தில் பயணிக்காமல் வெளியில் இருந்து நமக்கு ஆதரவும் ஆலோசனையும் தந்து இந்த NTN தளத்தை சாதனை விருது வாங்கும் அளவிற்கு செய்த, வெளியில் இருந்து நம்மை பாராட்டி ஆலோசனைகள் தந்த நம் சொந்தங்கள், நண்பர்கள் அனைவரையும் இந்த தருணத்தில் நன்றி கூறுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஜசாக்கல்லா ஹைரன். இனியும் இவர்கள் தந்த இந்த விருதினால் மென்மேலும் நம்மால் இயன்ற மக்கள் நலப் பணிகளை செய்ய வேண்டும் என்ற ஆர்வமும் எழுகிறது. திரும்பவும் சொல்கிறேன், நம்ம என்ன பணி செய்கிறோமோ அது தெரியாது, நம்மால் இயன்ற ஒரு சிறிய பணியை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த தளத்தின் மூலம் மற்றவர்களும் செய்து இதன் மூலமாக மக்கள்கள் பயனடைந்தால் அது நமக்கு மிகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் என்ற இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு, திரும்பவும் எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. இந்த தளத்திற்கு தளத்தில் பயணிப்பவர்களுக்கும் தளத்தில் அல்லாமல் வெளியிலிருந்து சப்போர்ட் செய்யும் அனைவருக்கும் இந்த தருணத்தில் மீண்டும் ஒரு முறை ஜசாக் அல்லாஹ் ஹைரன். இந்த விருது அவர்களை போய் சேர்ந்த சேர்ந்த சேர்ந்தடையணும் என்ற அன்பின்ற முறையில நான் வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலி இந்த விருது முழுமையான தகுதி அனைவருக்குமே பொருந்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்ல, இதற்கு ஆலோசனைகளும் தந்த நம் என்னுடைய குடும்பத்தார்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹிரத்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.